அப்போ மிதுனத்துக்கு உண்டான கிரகம் அப்படிங்கும்போது புதன் பகவானுங்க. புதன் பகவானுக்கு உண்டான பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்குங்க. புதனுக்கு உண்டானது அப்படின்னு பார்த்தோம்னாங்க பச்சை கலருங்க. முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது பச்சை கலரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாங்க. உங்கள் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருக்கிற பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே அனைத்து விதத்துலேயும் நன்மையை தருங்க. இதுக்கு வந்து புதன் பகவானுக்கு உண்டான உலோகம் அப்படின்னா பித்தளைங்க. அதனால் பித்தளை பொருட்களை நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்திக்கலாம். புதன் பகவானுக்கு உண்டான நவரத்ன கல் அப்படின்னு பார்த்தோம்னா மரகதம்ங்க. அதனால் மரகத பொருளை நீங்கள் வந்து மரகத கல்லை மோதிரமாக வச்சு போட்டுக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. சரிங்க, எங்களுக்கு உண்டான கோவில் என்ன, அதிர்ஷ்ட கோவில் என்ன அப்படின்னா ரொம்பவும் சிறப்பான ஒரு முருகன் ஸ்தலம்ங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பழனிமலை முருகன். இந்த பழனிமலை முருகன் வந்து பார்த்தீங்கன்னாங்க.